ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 18ஆம் தேதி வியாழக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். நிச்சயதார்த்தம்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்துட்டு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு அவங்க சம்மந்திக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க மயிலோட அப்பா கிட்ட. இந்த மாதிரி வந்து இவர் நல்ல ஃபோட்டோகிராஃபருங்க, அவர் வந்து பிடிக்கவே முடியாது, நம்ம ஃபங்க்ஷனுக்காகவே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சம்மந்தி அப்படின்றாங்க. அதுக்கு என்ன தாராளமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் நின்று ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. பொண்ணோட அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் இந்த பக்கம் எல்லாருமே நின்று எடுத்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த கோமதியும் பாண்டியனும் வந்து சொல்கிறாங்க, என்னது கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளையும் தனியாக ஃபோட்டோ எடுக்கிறதா அப்படின்றாங்க. உடனே நம்ம மீனா வந்து அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க, இப்போல்லாம் வந்து pre wedding photo shoot, post wedding photo ஷூட்டுன்னு எவ்வளவோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க, நிச்சயதார்த்தம் தான் முடிஞ்சிருச்சு இல்லை மாமா, தாராளமாக வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி எடுத்துக்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரவணன் வந்து நெளியிறாரு, குழையிறாரு, ரொம்ப தான் வெக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் எப்படியோ ஃபோட்டோகிராஃபர் சொல்கிற போஸ் எல்லாம் கொடுத்து ஃபோட்டோ வந்து எடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜோடி யார், அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னாதான் உடனே நம்ம பழனி வந்து செந்திலையும் மீனாவையும் போய் நிற்க சொல்கிறாங்க. அவங்களும் சரி கல்யாணத்துக்கு அப்புறம் ஜோடியாக ஃபோட்டோவே எடுக்கல இல்லையா, அதனாலேயே நம்ம பழனி வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த ஜோடியும் வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க. அவங்க ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் அடுத்தது யார், நம்ம கதிர் ராஜி தான். அவங்கள வந்து நிற்க சொல்கிறாரு பழனி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேணாம் வேணான்றாங்க இவங்க ரெண்டு பேரும். அது என்ன, ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள என்ன இருக்குது, வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவும் போ ராஜி போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராஜிக்கு லைட்டாக இப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சே கதிரை. அதுக்கப்புறம் சரின்ட்டு அவங்களும் வந்து போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க, ஃபோட்டோஸ் எடுத்துடுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பழனி வந்து சொல்கிறாரு, நான் தான் அடுத்தது மேட்ரிமோனியில் போஸ்ட் பண்ணுற மாதிரி நல்லா கொஞ்சம் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்து கொடுயா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி நில்லுமாமா அப்படி நில்லுமாமா கம்பீரமாக நில்லுமாமான்னு சொல்லிட்டு எல்லாருமே பழனிக்கு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. அப்போ கோமதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கல்யாண புடவை எடுக்க போகும்போது சொல்கிறாங்க, நீங்களும் வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் டாட்டா பை பை சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து பொறுப்பான மருமகளை எல்லாருக்கும் டீ போட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே கோமதி வந்து நான் தான் வேணான்னு சொன்னல அப்படின்றாங்க. அத்தை ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கும் டீ சாப்பிட்லன்னு தான் இருக்கும், எடுத்துக்கோங்க அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சமையல் பிரமாதம், பாயாசம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லும்போது கோமதி வந்து சொல்கிறாங்க, சமையலை விடுங்க, அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை எப்படி விழுந்து விழுந்து நம்மளை கவனிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க அம்மா வந்து அவ்வளோ மரியாதையாக வந்து பேசுகிறாங்க, அப்படி வந்து நம்மளை பார்த்து பார்த்து கவனிச்சாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. மீனா வந்து உடனே ஒரு யோசனையிலேயே இருக்காங்க. உடனே வந்து மீனாவை பார்க்குறாங்க கோமதி. பார்த்துட்டு நாங்கள் எல்லாரும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோம், நீ என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னதும் உடனே செந்தில் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ வந்து அதை கேட்காத, உடனே அவள் அதுக்கு தனியாக ஏதாவது ஒரு விளக்கம் சொல்ல ஆரம்பிப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
உடனே வந்து கோமதி வந்து என்னன்னு தான் சொல்லேன் அப்படின்றாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் எல்லாரும் ஒரு விதத்தில் யோசிக்கும் போது எனக்கு மட்டும் வேறு விதமாக ஏன் யோசனை வருதுன்னே தெரியல, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்றாங்க. அந்த வீட்டில் எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்காங்களே, உங்களுக்கு அதை பற்றி யாருக்குமே சந்தேகமே வரலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புரியலையே அப்படின்றாங்க கோமதி. உடனே வந்து அத்தை ஒரு இப்போ நம்ம ஃபேமிலியே எடுத்துக்கோங்களேன், நம்ம இத்தனை பேர் இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது, எல்லாருமே பர்ஃபெக்ட்லாம் நம்ம எப்போவுமே சொல்ல முடியாது, எல்லாருமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்கோம், வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாமே வந்து வருது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி குணம். ஆனால் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி நடந்துக்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம ஏதாவது டக்குன்னு கேட்டால் கூட பதில் சொல்கிறது கூட எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ஏதோ ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு அவங்கெல்லாம் பேசுகிற மாதிரியே இருக்குது. சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு நல்ல சீரியலை பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாம் வந்து ஒரு ஒரு நாடக கம்பெனிக்குள்ளார போயிட்டு வந்த மாதிரியே இருக்குது, எல்லாமே பேசி வச்சு நடந்துக்கிற மாதிரியே இருக்குது, அவங்க பண்ணுறது ஒவ்வொன்றுமே ஒரு யதார்த்தமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, சேச்சா அப்படியெல்லாம் தெரியல, அவங்க எல்லாருமே நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாங்க அப்படின்றாங்க. நல்ல விதமாக நடந்துக்கிறத பற்றி நான் சொல்லலத்த, எந்த இடத்துலையுமே ஒரு பிசுரோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே மாதிரி எப்படி நடந்துக்க முடியும், எல்லா விதத்திலையும் வந்து அப்படியே பாசிட்டிவாகவே எப்படி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம எது கேட்டாலும் அதுக்கு ரெடியாக ஒரு பதிலை வந்து அவங்க வச்சுட்டே இருக்காங்க. முதல்லயே எல்லாமே யோசிச்சு வச்சு பண்ணுற மாதிரியே இருக்குது, எனக்கு ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னதும் உடனே வந்து கோமதி வந்து என்ன சொல்லிடுறாங்க சட்டுன்ட்டு, வந்து முறையாக பெரியவங்க பார்த்து செய்கிற கல்யாணம்னா இப்படி தான் இருக்கும், அது ஒன்றும் இல்லை, நீ வந்து ஓடி வந்து தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதனால தான் உனக்கு இதெல்லாம் தெரியல. இப்போ இதே நாங்கள் வந்து உன்னை முறையாக பொண்ணு கேட்டு கல்யாணம் நடந்திருந்தா கூட உங்கள் அப்பா அம்மாவும் இதே மாதிரி தான் எங்ககிட்ட நடந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. கோமதி யதார்த்தமாக சொன்னாலும் மீனா வந்து அது ரொம்ப ஹர்ட் பண்ணிடுது, ரொம்ப கஷ்டமாக போயிடுது மீனாக்கு. செந்திலும் வேற அப்போ அவங்க சொல்லும் போது சிரிச்சிடுறாரு, அவங்க ஏதோ கிண்டலாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் மீனாக்கு வந்து எல்லாருமே எங்கே சுற்றினாலும் கடைசியில் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணால தான் வந்து நிற்கிது அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நான் உள்ளே போகிறேன் அப்படின்ற மாதிரி உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் வச்சு வழக்கம் போல் சரவணனை வந்து கலாட்டா பண்ணிட்டு செந்தில் வந்து ரூம்க்கு வராரு. மீனா வந்து கோவமாக இருக்காங்க. ஐயோ ஒரே காமெடி, இவ்வளோ நேரம் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னது சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு அண்ணனை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம், உனக்கு காமெடியாவே இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு காமெடி நான் சிரிச்சாலுமே அது தப்பு தான் ஆகும், கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி அப்புறம் நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணல தானே வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்றாங்க. உடனே வந்து செந்தில் வந்து அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் ஒரு நல்ல குடும்பமாக இருந்து இந்த மாதிரிலாம் பேசினா அது வேற விதமாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறதே மீனா சொல்கிற மாதிரி ஏதோ நாடக ஸ்கிரிப்ட் மாதிரியே தான் இருக்குது அப்படின்றத மீனா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவங்க சொல்கிறத யாருமே காது கொடுத்தே கேட்க மாட்டேன்றாங்க. இது பின்னால் வந்து ஒரு ப்ராப்ளமாக வெடிக்கும் போது தான் வந்து அதோட சீரியஸ்னஸ் அவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ சரவணனுக்கு பொண்ணு கிடைச்சி கல்யாணம் பண்ணால் போதுன்றதுல தான் எல்லாரோட ஃபோக்கஸுமே இருக்குது. ஸோ இனி அடுத்தடுத்த எபிசோட்ஸ் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.